சத்தியமங்கலம் ஒன்றிய கவுன்சிலர் பொன் வீரா தீர்த்தப்பன் கட்டியர் மாடுப்பான். சத்தியமங்கலம் ஒன்றிய கவுன்சிலர் பொன் வீரா தீர்த்தப்பன் கட்டியர் மாடு. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றது. காலை கண்டாக கொடுத்துட்டு காலை வெற்றி பெற்றது.
பிரதர் ஒரு நிமிஷம், பிரதர் ஒரு நிமிஷம்.
TRICHY புதூர் சதீஷ் மாடு செவல புரிஞ்சுப்பா. நல்ல மாடு விளையாட்டு மாடு தொட்டுப்பார். பறக்க ஓடுது புதூர் சதீஷ் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மங்கத்தூர் படி தலைவர் கணேச வழங்கும் ரொக்க பரிசு. புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். அழகா சூப்பர் மாடு பறக்க ஓடுது. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். வீரரை காலையில் முதலாம் இரண்டாவது சுத்துல வெள்ளு பரிசு தம்பி. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். காலையில வெற்றி பெற்றது. மூணு சுத்து உள்ள கல்லுக்குழி ரஞ்சித் நினைவாக அரிசிக்காடு செந்தில் மாடுப்பான். அரிசிக்காடு செந்தில் மாடு. கல்லுக்குழி ரஞ்சித் நினைவாக அரிசிக்குடி அரிசிக்காடு செந்தில் மாடுப்பான். மண்டையூர் அரிசிக்காடு செந்தில் மாடு நல்ல முயற்சி பண்ணுது. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. இந்த ஒரு படி மட்டும் அசால்ட்டா நிக்காத, காலை தூக்கி பறக்க அடிச்சிடும். கண்டிப்பா காலைக்கு தான் பரிசு. காலை வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் பசுமலைப்படி கந்தையா பரங்கி மாடு வாத்தியார் என்ற பிரான்சிஸ் நினைவு சிறப்பு மாடுப்பான். புரிஞ்சு பார், தொட்டு பாரு. வீரரா காலையில் பார்த்துடலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். மஞ்சப்பொடி புள்ள மாட்டுல இருக்கு. இருந்தாலும் மாடு சூப்பரா விளையாடுது. ஆத்தாடியாத்த தெரிக்க விடுது. மாட்டுக்கு ஒரு பிரான்சிஸ் வாத்தியார் நினைவுகள் சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் மானோஜிப்பட்டி அமரன் குரூஸ் கலைவாணன் மாடுப்பான். அந்த பேர் வச்சிருக்காங்க சைக்கோன்னு. நல்ல பேரை வைங்கிறா. தஞ்சாவூர்ல தமிழர்களுடைய காலம் சேர சோழ பாண்டியர் பேரெல்லாம் இருக்கு. மானோஜிப்பட்டி அமரன் குருஸ் கலைவாணன் மாடு. அவன் அவனை பாருங்க, அவனை பாருங்க, அவனை பாருங்க. அந்த சட்டையை கழட்டி அவனை ஆத்தாடி நல்லா விளையாடுது அவன் மாடு. ஐயா அப்பா போச்சே போச்சே. அவர் ஓடாத, ஓடிடுறா செவல, ஓடிடுறா செவல, தாவுடா தாவுடா. அவன் போய் மாட்டிக்கிட்டேராப்பா. வீரரா காலையில பார்த்தெல்லாம் விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது. யாரும் கிளைம். புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் வேதா பிரதர்ஸ் மாடுப்பான். சேர் வழங்குறவங்க பிரியா முருகன் கவுன்சில் சிறப்பா சேரு. புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் வேதா பிரதர்ஸ் மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்ற சொல்ற வரைக்கும் பிடிக்கணும். காலை நல்லா முயற்சி பண்ண சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள் கேத்தியார் பாத்திர கடை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சேலம் மாவட்டம் போலீஸ் செந்தில் மாடுப்பா. சேலம் மாவட்டம் போலீஸ் செந்தில் மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் வாத்தியார் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு. ஆத்தாடி பறக்க ஓடுது. சேலம் போலீஸ் செந்தில் மாடுப்பா. மாடு மாடு வெற்றி பெற்று இனிமேல் பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்று பிடிக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டத்து மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. அடுத்து வர்ற மாடும் போலீஸ் செந்தில் மாடுப்பா. சேலம் மாவட்டம் போலீஸ் செந்தில் மாடு. சூப்பர் மாடு. வடுகப்பட்டி முன்னாள் கவுன்சிலர் முன்னாள் தலைவர் செல்வ பெருமாள் சார்பாக ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. இப்பதான் உங்களை பத்தி பெருமையா சொன்னேன். கொஞ்சம் எல்லாம் கூட தாண்டி நின்னுங்க. பெரிய அணக்கரைப்பட்டி தக்காளி ரத்தினம் ராசநாயகப்படி ரெங்கசாயக மாடு. விழா கமிட்டியினர் வந்து அங்க பின்னாடி போவாங்க, தயவு செய்து மாடு விட மாட்டாங்க. அருமையான காலை, அருமையான வீரர். காளையா வீரன் பார்த்தலாம். நல்லா புடி, நல்ல வீரர், நல்ல காலை. இந்த ஒரு புடி மட்டும் விட்டுறாத. மாடுபுடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சார். உண்மையில நல்ல காலை, நல்ல வீரர். எங்கேயும் பிடிபடாத காலை. அடுத்து வர்ற மாடு Muthupudayampatti S C John Peter மாடுப்பான். விஜே பிரதர்ஸ் புதுப்பட்டி கில்பர்ட் சார்பா அந்த மாடு முத்துப்புடையாம்பட்டி ஜான் பீட்டர் மாடுப்பான். அழகுடா சூப்பர் மாடு. பிரான்சிஸ் வார்த்தை நினைவுக்குள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். உண்மையில சூப்பர் மாடுங்க. ஒத்தாலா வித்திருக்காப்புல. காலை உரிமையில ஒரு ஒத்தாலா வித்திருக்காப்புல. முத்துப்புடையாம்பட்டி மாடு சிறப்பு விளையாடுறது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் ராசிபுரம் குளத்தூர் அன்பட்டி குளத்தூர் அன்பட்டி விசுவாச நினைவாக சிடிஎஸ் அவர்களின் டக்கர் மாடுப்பான். அழகா சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டில்பா. செல்ல பெருமாள் வடுகப்பட்டி தலைவர் செல்ல பெருமாள் வழங்கும் கட்டில். அங்க போய் மாடு பிடிச்சா கட்டில் மாதிரி தூக்கி வச்சிடும். மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். வீரசிங்க நாடு குளவாய்ப்பட்டி அண்ணராஜ் மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புரிஞ்சு பார், தொட்டு பார், வீரரா காலர் பதிலாம். குளவாய்ப்பட்டி பிஎம்ஏ வீரசிங்க நாடு குளவாய்ப்பட்டி பிஎம்ஏ அண்ணராஜ் மாடு. ஆத்தாடி ஆத்தே. அதனாலதாங்க அவர் ஒரு லட்சம் கொண்டு வந்திருக்காப்ல. அதனாலதாங்க ஒரு லட்சம் போட்டிருக்காப்ல. ஆத்தாடி என்னங்க இந்த போர் போடுதுங்க. மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேச. தருமபுரி மாவட்டம் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மன்னன் புஷ்பராஜ் மாடுப்பான். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் தருமபுரி மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் மாடு. பறக்க விடுது சுல்தான். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகா ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மன்னன் செந்தில் தொண்டை மன்னன் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.